கோவை துடியலூரில் பூட்டிய வீட்டில் இருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது பூட்டிய வீட்டில் இருவர் சடலம் இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறதா? மேலும் தகவல்கள் என்ன?
வணக்கம் சலோமி. கோவை அருகே உள்ள துடியலூர் பகுதியில் பூட்டிய வீட்டில் இருவரது சடலங்களை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த ஜெயராஜ் மற்றும் மகேஷ் ஆகிய இருவரும் துடியலூர் பகுதியில் பேக்கரி மற்றும் ஸ்வீட் ஸ்டால் நடத்தி வந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே இன்று கடைக்கு வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த கடை ஊழியர்கள் விஸ்வநாதபுரம் பகுதியில் அவர்கள் வாடகைக்கு குடியிருந்த வீட்டிற்கு சென்று பார்த்திருக்கிறார்கள். அங்கு வீடு பூட்டி இருந்திருக்கிறது. ஆனால் அதனால் ஊழியர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்திருக்கிறார்கள். அப்போது மகேஷ் என்பவர் கழுத்தறுக்கப்பட்ட நிலையிலும் ஜெயராஜ் தூக்கிட்ட நிலையிலும் சடலமாக காணப்பட்டனர். அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் இது குறித்து துடியலூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துடியலூர் போலீசார் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பின்னர் இது குறித்து துணை ஆணையர் சிந்து தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் மகேஷை கொலை செய்துவிட்டு ஜெயராஜ் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். பூட்டிய வீட்டில் இருவர் சடலமாக மீட்கப்பட்ட இந்த சம்பவம் அந்த பகுதி முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து விசாரணைக்கு பின்னரே மேலும் விவரங்கள் விரைவில் வெளியாகும் என காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.